வெற்றியோ தோல்வியோ நீங்க போட்டியிடுறீங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா உங்களை போன்றவங்களுடைய உற்சாகம் தான் நான் என்ன களத்துல
இதுல என்னன்னா, இன்னொன்னு என்னன்னா, நீங்க முதல் ஆற்றக்கூடிய பணி ஈரோடு தொகுதிக்கு என்ன பண்ண போறீங்க?
ஐயா. இங்க வந்து என்னன்னா அடிப்படை சாலை வசதி இல்ல, சாக்கடை வசதி இல்ல, காளிங்கராயன் வாய்க்கால் வந்து எல்லாம் கழிவுகளா மிதக்குது, தூய குடிநீர் இல்ல, மருத்துவமனை மருத்துவமனையா இல்ல, கல்விக்கூடங்கள் அரசு பள்ளிகள் இன்னைக்கு வந்து ஆளே இல்லாம இருக்கு.
அம்மா இந்தாண்ட வாங்க அம்மா கொஞ்சம். இல்லை இல்லை, அப்படியே இல்லை. முன்னாடி போய்க்கலாம். எதுக்கே முன்னாடி போறீங்க? ஜூம் போகாதா?
நான் ஒரு ஆசிரியர், அங்க போய் வேலை வைப்பேன்.
சரி.
அது மட்டும் இல்லாம இந்த சாலை வசதி இருக்கு பாத்தீங்களா, அதுல வந்து இந்த பாதாள சாக்கடை மூடி போட்டு தட்டி விட்டு தட்டி விட்டு விழுகுறாங்க. மூடி மேல இருக்கு, சில பக்கம் கீழே இருக்கு. இது மட்டும் இல்லாம ஆரோக்கியமான வாழ்க்கையில நிம்மதி இல்ல. இது மட்டும் இல்லாம எங்க போனாலும் ஒரு சான்றிதழ் வாங்குறதா கூட லஞ்சம்.
ஆமா
இதெல்லாம் கேட்கறதுல 3 வருடமாக சட்டமன்ற அலுவலகம் பூட்டி கிடக்குது.
ஆமா.
நான் என்ன பண்ணுவேன், அந்த சட்டமன்ற அலுவலகத்தோட 10 அலுவலகம் போடுவேன். என் மக்களுக்கு என்ன தேவையோ அதை நான் செய்து கொடுப்பேன். மக்களுக்கு செய்கின்ற அரசியல் தான் இங்க தேவை. அப்ப நான் என்ன பண்றேன்னா, லஞ்சம் ஊழல் இல்லாம சான்றிதழ் உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாம மருத்துவம், அது மட்டும் இல்லாம கல்வி, அது